Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆர்கே வெள்ளிமேகம் என்றொரு படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. Visithiran, Adesh Bala, Rubeswaran, Kottachi, Sharmila, Vincent Roy, Chinrasu, Vijay Gowrish, Rubeswaran, Jana Farzana நடித்திருக்கிறார்கள். ஏற்கனவே மலையாளத்தில் இரண்டு படங்கள் இயக்கியுள்ள சாய்னு சாவ்காலான் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். யாது கிருஷ்ணா எழுதிய கதை இது. பிஜி ராமச்சந்திரன் படத்தை தயாரித்திருக்கிறார். படத்தின் இசையமைப்பாளர் சாய் பாலன். டோன்ஸ் அலெக்ஸ் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, middle age cinema director Rajkumar R K. அவருக்கு மனைவி மற்றும் ஒரு பெண் பிள்ளை. முதல் படம் ஹிட்டாகியும் அதன் ஹீரோயின் கொலை செய்யப்பட்டுவிட அந்த கொலை கேஸுக்காக இரண்டு வருடம் சிறை தண்டனை அனுபவித்து திரும்பிய ஆர்கே அதன் பின் படம் டைரக்ட் செய்யாமலே இருக்கிறார். அவருடைய நண்பர்கள் ஆதேஷ் பாலா, கொட்டாச்சி, சின்ராசு, நட்ராஜ் மற்றும் ஒரு இளம்பெண், இவர்கள் ஐந்து பேரும் காரில் வந்து டைரக்டர் ஆர்கேவுடன் மது அருந்திவிட்டு ஜாலியாக பேசி இருந்துவிட்டு போவார்கள். அப்படி ஒரு முறை போகும்போது குடி போதையில் சிகரெட் பிடித்து காரின் உள்ளேயே போட அது மதுவில் பட்டு தீப்பற்றி கார் எரிந்து ஐந்து பேரும் ஸ்பாட்டிலேயே இறந்து விடுகின்றனர். அவர்கள் இறந்த பிறகும் ஆர்கே நினைத்த நேரத்தில் அவருடன் வந்து பேசியிருந்துவிட்டு செல்வார்கள். இந்த சூழ்நிலையில் டைரக்டராக வேண்டும் என்ற துடிப்பில் இருக்கும் சந்தோஷ் என்ற இளைஞன் டைரக்டர் ஆர்கேக்கு கதை ஒன்றை கொடுக்க கதை சொல்கிறான். அது அவருக்கு பிடித்து விடுகிறது. இதற்கிடையில் டைரக்டர் ஆர்கேவின் மனைவி மர்மமான முறையில் தாக்கப்படுவது, டைரக்டர் ஆர்கேவை ரவுடிகள் கொலை செய்ய பார்ப்பது என்று அடுக்கடுக்காக நடக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று ஆராயும்போது பகீர் அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிகிறது. ஏன் அப்படி, அதற்கு முடிவுதான் என்ன என்பது மீதி படம். டைரக்டர் ஆர்கேவாக நடித்தவர் ஆர்ப்பாட்டமில்லாத ஜென்டிலான நடிப்பு. கதை சொல்லி கதாசிரியராக விரும்பி சந்தோஷ் இந்த டிடெக்டில் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஆர்வமாக நடித்திருக்கிறார். டைரக்டரின் மனைவியுடன் வெள்ளை தலைமுடி நபர் ஒருவரை பழகவிட்டு நம் மனதில் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் டைரக்டர். ஆனால் அவர் நாம் நினைத்த மாதிரி இல்லை என்று இறுதியில் தெரியப்படுத்தப்படுகிறது. அவர் வரும் காட்சிகள் சீட்டிங் சீன்ஸ். படத்தில் பாராட்ட வேண்டிய இரண்டு விஷயங்கள் இசையும் ஒளிப்பதிவும்.
பாடல்கள் மெலடி வகையில் இனிமையாக இருக்கிறது. சாய் பாலனின் பின்னணி இசையும் பாடல்களும் அருமை. வெளிப்புற காட்சிகள் குறைவுதான் என்றாலும் இன்டீரியர் மற்றும் நைட் எஃபெக்ட் காட்சிகள் சூப்பர். ஆர்கே வெள்ளி மேகம் நாம் நினைத்த மாதிரி இல்லை, நினைத்ததை விட நன்றாகவே இருக்கிறது. நீட்டி முழக்கி கதை வளைத்து வளைத்து நீண்டு போகிறது, அதுதான் குறை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.